அமித்ஷாவை கலாய்த்த மு க ஸ்டாலின். மத்தியில் கூட்டணி ஆட்சிதான் அமையப்போகிறது என்பதை பாஜக தேசிய தலைவர் Amitsha உறுதிப்படுத்தியிருக்கிறார் என்று திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார்.
நான் இந்தியாவை பார்க்கிறேன். வேறு மொழியை சார்ந்தவர்களும் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள், வேறு வேறு மாநிலத்தை சார்ந்தவர்களும் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள், ஏன் வேறு வேறு கட்சியை சார்ந்தவர்களும் இங்கே இருக்கிறார்கள். ஆனாலும் நம்முடைய சிந்தனை ஒன்றுதான். பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்த வேண்டும், நரேந்திர மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்.
மறைந்த முன்னாள் முதல்வரும் திமுகவின் முன்னாள் தலைவருமான கருணாநிதியின் சிலை திறப்பு விழா ஈரோட்டில் நடைபெற்றது. இந்த விழாவில் பங்கேற்று கருணாநிதியின் முழு உருவ வெண்கல சிலையை மு க ஸ்டாலின் திறந்து வைத்து பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசினார்.
தந்தையினுடைய சிலையை மகன் திறந்து வைக்கிறார் என்று சொன்னால் உண்மையிலே அது வரலாற்றில் பதிவாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தியாக அமைந்திருக்கிறது. இந்த தகுதியை எனக்கு உருவாக்கி தந்தவரே நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள்தான் என்பதையும் நான் பெருமையோடு குறிப்பிட விரும்புகிறேன். அவர் என்னை பெற்றெடுத்தவர் மட்டுமல்ல, என்னையும் லட்சக்கணக்கான தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவராகவும் உயிர்ப்பித்தவரும் என்னுடைய தலைவர் கலைஞர் அவர்கள்தான். இந்த இடத்திலே நான் நிற்கிற நேரத்தில், தலைவர் கலைஞர் அவருடைய சிலையை திறந்து வைக்கிற நேரத்தில், அந்த சிலைக்கு மலர்கள் தூவப்படுகிற நேரத்தில் என்னுடைய எண்ணங்கள் எல்லாம், என்னுடைய சிந்தனைகள் எல்லாம் எங்கோ பறந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவு உணர்ச்சிகரமாக நான் என்றைக்கும் ஆனது கிடையாது. இன்றுதான் அவ்வளவு பெரிய உணர்ச்சியோடு நான் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறேன். இந்த சிலையை பார்க்கிற நேரத்தில் தலைவர் கலைஞர் அவர்களே உயிர் பெற்று மீண்டும் வந்துவிட்டாரோ என்று நினைக்கத்தான் நமக்கெல்லாம் தோன்றுகிறது. பாராட்டி போற்றி வந்த பழமை கோலம் ஈரோடு பூகம்பத்தால் இடியுது பார் என்று தந்தை பெரியார் அவர்களை பற்றி அறிஞர் அண்ணாவர், நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் கவிதை பாடியிருக்கிறார்கள். அத்தகைய தந்தை பெரியார் பிறந்த ஊர் மட்டுமல்ல, ஒரு விதத்திலே பார்த்தால் கலைஞர் என்ற சமூக பேராளி உருவான ஊரும் இந்த ஈரோடு தான் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தந்தை பெரியார் அவர்கள் கலைஞர் மீது அளவு கடந்த பாசம் கொண்டவர், அவர் மீது அதிகமான அளவிற்கு நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடியவர்.
தந்தை பெரியார் அவர்களை பொறுத்த வரையில தன்னுடைய உணர்ச்சிகளை எப்பொழுதும் யாரிடத்திலும் அதிகம் வெளிப்படுத்தி காட்ட மாட்டார். ஆனால் தலைவர் கலைஞரிடத்தில் அந்த உணர்வை, அந்த பாசத்தை பல நேரங்களில் வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார். அதற்கு பல சான்றுகள் உண்டு. நான் சுருக்கமாக குறிப்பிட விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு சேலத்தில் தந்தை பெரியார் அவர்களுக்கு வெள்ளி சிம்மாசனம் வழங்கக்கூடிய விழா நடைபெறுகிறது. அந்த விழாவில தந்தை பெரியார் அவர்கள் அந்த மேடையில் உட்கார்ந்திருக்கக்கூடிய முதல்வராக இருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களை கையை பிடித்துக் கொண்டு இங்கே வா, இங்கே வா என்று கையை பிடித்து இழுத்து தான் உட்கார வேண்டிய அந்த வெள்ளை சிம்மாசனத்தில் தலைவர் கலைஞர் அவர்களை உட்கார வைத்து அழகு பார்த்தவர் தந்தை பெரியார் அவர்கள். அதை பற்றி தலைவர் கலைஞர் அவர்கள் குறிப்பிடுகிற போது, என்னுடைய வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு பொன்னால் இந்நாள் என்று பெருமையோடு சொல்லியிருக்கிறார். திராவிடர் கழகம் உருவாகிறது. அப்படி உருவாகக்கூடிய திராவிடர் கழகத்திற்கு கொடியை அமைத்தாக வேண்டும். ஆலோசனை நடக்கிறது. அந்த ஆலோசனையில் என்ன முடிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், கருப்பு நிறத்தில் அதற்கு இடையிலே நடுவில சிவப்பு, ஆக முழுமையாக கருப்பு இருக்கணும், இடையில சிவப்பு நிறம் இருக்கணும், வட்ட வடிவத்தில் இருக்கணும் என்று முடிவு செய்யப்பட்டது. அப்பொழுது உடனடியாக கருப்பு நிறத்தை தயார் செய்கிறார்கள் ஒரு அட்டையில. சிவப்பு நிறத்திற்கு எந்த வண்ணமும் கிடைக்கல. கருப்பு மை இருந்துச்சு, அதை சுலபமாக செஞ்சிட்டாங்க. அப்பொழுது சிவப்பு மை கிடைக்கல. உடனே தலைவர் கலைஞர் அவர்கள் என்ன செய்தார் தெரியுமா? அங்கே மேடை மேஜை மீது இருக்கக்கூடிய ஒரு குண்டூசி எடுத்தார். தன்னுடைய விரல் நுனியிலே குத்தினார். அதிலிருந்து வெளிப்பட்ட அந்த ரத்தத்தை எடுத்து அந்த கருப்புக்கு இடையிலே நடுவிலே வட்ட வடிவமாக அந்த நிறத்தை பூசினார். அதுதான் திராவிட கழகத்தினுடைய கொடியாக இன்றைக்கு அது அமைந்திருக்கிறது. எனவே இதே ஈரோட்டில திராவிட கழகத்திற்காக அந்த கொடிக்காக ரத்தம் சிந்திய தலைவர் கலைஞருடைய சிலை இன்றைக்கு இந்த ஈரோட்டில அமைக்கப்பட்டிருக்கிறது என்பது மிக மிக பொருத்தமாக அமைந்திருக்கிறது.
இந்த சிலை திறப்பு விழாவுக்கு முன்பாக மத்தியில் கூட்டணி அரசு அமைந்தால் ஒவ்வொரு நாளும் ஒருவர் பிரதமராக இருப்பார் என்றும், அந்த வரிசையில் சனிக்கிழமை ஸ்டாலின் பிரதமராக இருப்பார் என்றும் பாஜக தலைவர் Amitsha உத்தரப்பிரதேசத்தில் பிரச்சார கூட்டத்தில் பேசியது முக்கியத்துவம் பெற்றது. அமித்ஷாவின் பேச்சுக்கு பதில் தரும் வகையில் சிலை திறப்பு விழாவில் ஸ்டாலின் பேசினார்.
உத்தரப்பிரதேசத்திற்கு தேர்தல் பிரச்சாரத்திற்காக பிஜேபியினுடைய தலைவர் Amitsha அவர்கள் போயிருக்கிறார். அங்கே போய் தன்னுடைய பிரச்சார உரையில ஒரு கருத்தை எடுத்து சொல்லி இருக்கிறார். என்ன தெரியுமா?
இன்றைக்கு பிஜேபி எதிர்த்து, மோடியை எதிர்த்து மெகா கூட்டணி இந்தியாவிலே உருவாகி இருக்கு. எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து நாம் அமைச்சிருக்கக்கூடிய மெகா கூட்டணியை கிண்டல் செய்து பேசுகிறார். மெகா கூட்டணி அமைஞ்சிருக்கு, வாழ்த்து சொல்லி இருக்கிறார். சொல்லிட்டு இன்னொன்னு சொல்றாரு, ஆக அது ஜெயிச்சு அது வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்துட்டா யாரு பிரதமர் என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். ஆக கேட்டுட்டு அவரே அதற்கு பதில் சொல்கிறார். என்ன பதில் தெரியுமா? திங்கட்கிழமை மாயாவதி பிரதமர், செவ்வாய்க்கிழமை அகிலேஷ் யாதவ் பிரதமர், புதன்கிழமை மம்தா பானர்ஜி பிரதமர், வியாழக்கிழமை சரத்பவார் பிரதமர், வெள்ளிக்கிழமை தேவகவுடா பிரதமர், சனிக்கிழமை ஸ்டாலின் பிரதமர். நான் சொல்லல, Amitsha சொல்றாரு. ஆக திங்கட்கிழமை ஆரம்பிச்சு வெள்ளிக்கிழமை வரைக்கும் வந்துருச்சு. அடுத்தது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையும் கவர்மெண்ட் ஹாலிடேவான், அதனால பிரதமர் இல்லையாம். எவ்வளவு அபூர்வமா கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு பாருங்க. ஆக இதிலிருந்து என்ன தெரியுது? மெகா கூட்டணி தான் ஆட்சிக்கு வரப்போகிறது என்பதை Amitsha வே இன்றைக்கு ஒப்புக்கொண்டிருக்கிறார்.
பிரம்மாண்ட கூட்டணி என்று அழைத்துக் கொண்டிருப்பவர்கள் தேர்தலில் வெற்றி பெற்றால் ஸ்டாலின் கூட பிரதமராகிவிடுவார் என்று பாஜக தேசிய தலைவர் Amitsha கிண்டல் அடித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் கான்பூரில் பாஜக வாக்குச்சாவடி முகவர்கள் மத்தியில் Amitsha உரையாற்றினார். அப்போது அவர் பேசும்போது, எதிர்க்கட்சிகளுக்கு தங்களது பிரதமர் வேட்பாளர் யார் என்று கூட கூற துணிச்சல் இல்லை. ஒருவேளை மெகா கூட்டணி தேர்தலில் வென்றால் திங்கட்கிழமை மாயாவதி பிரதமராக இருப்பார். பிறகு திடீரென செவ்வாய் என்று அகிலேஷ் யாதவ் பிரதமராக நாற்காலியில் அமர்வார். சரியென்று நீங்கள் காத்திருந்தால் புதன்கிழமை என்று மம்தா பானர்ஜி பிரதமராகி இருப்பார். போதா குறைக்கு வியாழன் என்று சரத்பவாரும் கூட பிரதமராகி விடுவார். வெள்ளிக்கிழமை தேவகவுடா பிரதமர் நாற்காலியில் உட்கார்ந்திருப்பார். சனிக்கிழமை பார்த்தீர்களே ஆனால் மு க ஸ்டாலின் பிரதமராகி விடுவார். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை, அன்று யாருமே பிரதமராக இருக்க மாட்டார்கள். இப்படித்தான் மகா கூட்டணியின் ஆட்சி இருக்கும். மகா கூட்டணியை பொறுத்தவரை உறவினர்களுக்குத்தான் முக்கியத்துவம். ஆனால் பாஜகவில் தொண்டர்களுக்குத்தான் முக்கியத்துவம். மகா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் நாடு முன்னோக்கி செல்லாது, பின்னோக்கித்தான் செல்லும். மோடி மீண்டும் பிரதமரானால்தான் வலிமையான பாரதத்தை உருவாக்க முடியும். யோசித்து பாருங்கள், ஒரு நாளைக்கு ஒருவர் பிரதமராக இருந்தால் இந்தியா பலவீனமாகிவிடாதா என்றும் Amitsha உத்தரப்பிரதேச கான்பூரில் பேசியுள்ளார்.